Bharatiya Janata கட்சியின் சார்பில் உறுப்பினர் சேர்க்கை நடைபெற்று வருகிறது. நான் தென் சென்னைக்கும் கிருஷ்ணகிரியிலிருந்து நீலகிரி வரைக்கும் உள்ள 11 மாவட்டங்களுக்கும் பொறுப்பாளராக இருக்கேன். தென் சென்னையில் மிக சுறுசுறுப்பாக நடைபெற்று வருகிறது. இன்னைக்கு நேற்று முழுதா விருகம்பாக்கம் சட்டமன்றத்தில் உள்ள சில வாக்குச்சாவடிக்கு சென்று நாங்கள் சேர்த்தோம். இன்று நான் சைதாப்பேட்டை, டி நகர், மயிலாப்பூர் சட்டமன்றத்தை சார்ந்த சில வாக்குச்சாவடி இடங்களுக்கு சென்று இந்த உறுப்பினர் சேர்க்கையை நாங்கள் சேர்த்தோம். மிகுந்த உற்சாகமாக மக்கள் கலந்து கொண்டார்கள். கடைக்கு செல்லும் பொழுதும் சரி, தெருக்களிலும் அவங்களே வந்து அவர்கள் பதிவு செய்து கொண்டார்கள். சிறுபான்மையின மக்கள் கூட வந்து ஆர்வமாக வந்து கலந்து கொண்டார்கள். மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் தான் முதல் உறுப்பினராக சேர்ந்தார்கள். இன்று அகில பாரத அளவில் ஏறக்குறைய 3 கோடி பேர் சேர்ந்திருக்கிறார்கள். தமிழகத்திலும் பல லட்சம் பேர் சேர்ந்து வருகிறார்கள். அதனால் மிகுந்த உற்சாகத்தோடு நாங்கள் இதில் பணியாற்றி வருகிறோம். இப்போ பாரதிய ஜனதா கட்சி உண்மையாக வெற்றி பெற்று இன்று மத்தியில் நல்லாட்சி செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் ராகுல் காந்தி வெளிநாட்டுக்கு போய் நம்ம நாட்டோட பெருமையை முற்றிலுமாக குலைத்து வருகிறார்.